வணக்கம், nerupputhamizhan. ஓய்வை அறிவித்தார் msdhoni. எதுக்கு பாஸ் இந்த அசிங்கம் அவமானமெல்லாம்? எதுக்கு தேவையா? நீங்கள் உலகக்கோப்பையில் விளையாடுறதுக்கு முன்னாடியிலிருந்து எதுக்கு மூத்த வீரர்கள்? வயசாயிற்றா ஆளுங்க தேவையில்லையே. ஷேவாக் தேவையில்லை, சச்சின் தேவையில்லை, கங்குலி தேவையில்லை, டிராவிட் தேவையில்லை, யுவராஜ் தேவையில்லை, ஹர்பஜன் சிங் தேவையில்லை, எவனுமே தேவையில்லை. நீங்கள் மட்டும்தான் வேணும். அப்போ உங்களுக்கு மட்டும் வயசே ஆகாதா பாஸ்? என்னங்க பாஸ் பெரிய கொடுமையாக இருக்குது இது. தேவையாது பத்து பந்துக்கு விளையாடுறதுக்கு எதுக்கு கிரிக்கெட் விளையாடணும்? கிரிக்கெட் விளையாண்டா அது உண்மையாக இருக்கணும். ஐபிஎல்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சூதாட்ட விளையாட்டு தான். ஆனால் அந்த சூதாட்டத்தையாவது கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் சுயநலத்துக்காக விளையாடாமல் பொது நலத்துக்கு விளையாடணும்ல. ஏன்னா பார்க்குறவனுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கணும்ல. இவர் வந்து கடைசி பத்து பந்தில் வந்து விளையாடுவாராம், அதில் கடைசி ரெண்டு வந்து சிக்ஸ் அடிப்பாராம். இதுவே போதுமானதான். அப்படி இருக்கக்கூடிய அரைவேக்காட்டில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் ரசிகர்களும் இவனுங்களை மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு எப்படிங்க கிரிக்கெட்டுங்கிறது இன்றைக்கி ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் இடம்பெற்ற ஒரு விளையாட்டு. msdhoni போகிறது அப்பா சாமி முதல்ல போய் சேரு.